கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெடி விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரின் நினைவு அஞ்சலியில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் இறந்து போனவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ரவியின் குடும்பத்தை சேர்ந்த ஒருவருக்கு ஏதாவது ஒரு அரசு பணி வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காட்டிநாயனப்பள்ளி முருகன் கோவில் சாலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெடிவிபத்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை உள்ளிட்ட மூன்று பேர் உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்தனர். அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நடைபெற்றது. இந்த நினைவு அஞ்சலியில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வெடிவிபத்தில் இறந்து போன ரவி, அவரது மகன் ருத்தி, மகள் ருத்திகா ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதன் பின்னர் பேசிய டாக்டர் சந்திரமோகன், கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காட்டிநாயனப்பள்ளி முருகன் கோவில் சாலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த பயங்கர வெடிவிபத்தில் ஒன்பது பேர் உடல் சிதறி பரிதாபமாக இறந்தனர். இந்த வெடி விபத்தில் பலியான குடும்பத்திற்கு அரசு சார்பில் இழப்பீடும் வழங்கப்பட்டாலும் இந்த வெடி விபத்தில் பலியான ரவி, அவரது மகன், மகள் ஆகியோர் பரிதாபமாக இறந்து போனதால் ரவியின் குடும்பத்தினர் மிகவும் வறுமை நிலையில் குடிசை வீட்டில் வசித்து வருகின்றனர். போதிய வருமானம் இன்றி வசித்து வரும் ரவியின் குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு அரசு துறையில் ஏதாவது ஒரு வேலை வழங்கிட வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
கிருஷ்ணகிரியில இரண்டு வருஷத்துக்கு முன்பாக கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில வெடி விபத்து ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போனாங்க. இதுல பழையப்பேட்டை மேல்தெருவை சேர்ந்த ஜெயஸ்ரீ உடைய கணவர் அவருடைய ருத்தேஷ்,
ருத்திக், ருத்திகா.
ருத்திக்கு, ருத்திகா மூன்று பேரும் இறந்துட்டாங்க. இல்ல நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு அரசாங்கம் அஞ்சு லட்சம் மட்டும் கொடுத்தாங்க. ஆனா அந்த குடும்பத்துல பாருங்க, ரெண்டு பேரு படிச்ச படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய தம்பிங்க எல்லாம் அவங்களுக்கு அரசாங்கத்துல ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒரு வேலை வந்து அவங்களுக்கு அரசு வழங்கிடவும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் நான் கேட்டுக்கிறேன். ஜெயஸ்ரீ குடும்பத்துல மூணு பேர் இறந்துருக்காங்க. ஆகவே இந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்கா ருத்தேஷ், ருத்திக்கு இவங்க வந்து படிச்சிருக்காங்க.
ருத்தீஷ்
அவங்களுக்கு மனிதநேயமிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்கள் அந்த குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு அரசு வேலை வழங்கிட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் கேட்டுக்கிறேன். அதற்காக எங்க நுகர்வோர் சார்பில் அந்த மூவருக்கும் இன்று தினம் அஞ்சலி செலுத்தி மாலை அணிவித்தோம். உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தமா இருக்குது. ஆகவே மாவட்ட ஆட்சியர் நான் கண்டிப்பா மனு கொடுக்க சொல்றேன் சார். நீங்க உடனடியாக இவங்களுக்கு குடும்பத்தாருக்கு ஒரு அரசு பணி வழங்கிட நான் கேட்டுக்கிறேன்.
சார், எங்களுக்கு வீடு கூட இல்லை சார்.
ஆகவே இவங்களுக்கு அரசின் மூலமாக வீடு கட்டித்தரவும் இந்த குடும்பத்தாருக்கு அரசு வேலை வழங்கிடவும் நான் பணிவோடு மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் மரியாதைக்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா காவல்துறையில கூட நிறைய உள்ள ஓய வேலை நிறைய இருக்கு எஸ்பி ஆபீஸ்ல. அதுலயாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஒரு ஓய வேலை அந்த பசங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பையன் பொண்ணு மூணு பேர் இறந்துட்டாங்க சார் விபத்துல. நாங்க வந்து ஒண்ணுமே எங்களுக்கு இல்லை சார்.
அழக்கூடாது, அழாம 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 பேசு.
நாங்க வந்து கடையில கடன் பட்டு கடை வச்சுங்க சார். நாங்க அந்த கடை வச்சு கூட சார், கடை வச்சா குடும்பமே ஆயிடுச்சு சார். மூணு பேர் சார் எங்க வீட்டுல.
ரெண்டு பசங்க சார்.
ரெண்டு
அந்த ரெண்டு பசங்க அவங்க அம்மா இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க.
யார் ரெண்டு பையனும் அப்ப இல்லாத அண்ணன் தங்கச்சி இல்லாத அனாதையா இருக்கிறாங்க சார்.
இந்த கையை கையை காட்டு, இந்த கையை காட்டு, கையை கையை காட்டு, கையை.